நிறைய மூலிகைகளில் இதில் முக்கியமான ஒரு மூலிகை இது காயக்கற்பமாக பயன்படும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல்ல 3 தோடங்களையும் சமநிலைப்படுத்துவதற்கு, நம்ம உடல்ல நரம்புகள், காலையில உணவு எடுப்பதற்கு முன்னாடி ஸோ இதை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்போது உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாகுது. உடல்ல என்னென்ன பிரச்சனைகள், அதிகமான உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளையும் நீங்கள் தவிர்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புளி தவிர்க்க வேண்டும். அதிகமாக வெயிலில் நான் போயிட்டே இருக்கேன், வெயிலில் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் தவிர்க்கணும். இரவு நல்ல ஒரு உறக்கம் தேவைங்க உங்களுக்கு. இரவு ஆழ்ந்த பேசிக்காக சிவகரந்தை கற்பம் அப்படின்னு சொல்றது நல்ல சிவகரந்தை சமூலம், முழு தாவரத்தையும் எடுத்து மூலிகையும் எடுத்து நிழலில் நன்றாக நீங்கள் உலர்த்தி கொள்ளணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால் நிறைய மூலிகைகள் நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு தெய்வீகத்தன்மை நிறைந்த ஒரு மூலிகை, அதை எப்படி நம்ம காயகற்பமாக பயன்படுத்த போகிறோன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நிறைய மூலிகைகளில் இதில் முக்கியமான ஒரு மூலிகை இது காயக்கற்பமாக பயன்படும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல்ல 3 தோடங்களையும் சமநிலைப்படுத்துவதற்கு, நம்ம உடல்ல நரம்புகள், மூட்டுகள் எல்லாத்தையும் வலிமைப்படுத்துறதுக்கு முக்கியமான ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா சிவகரந்தை. சிவகரந்தை பேர்லயே இருக்கு பாருங்க. சிவனோட பெயர் முன்னாடி வச்சுட்டு இதனுடைய மூலிகை பெயர் பின்பக்கமாக இருக்கு. ஸோ சிவகரந்தை இந்த மூலிகையோட பலன்கள் என்ன, இதை எப்படி நம்ம மருந்தாக பயன்படுத்துறோன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ பழங்காலத்துல பார்த்தோம்னா பூமியில இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேருக்கு விஷம், வாதம், பித்தம், கபம் இந்த மாதிரி நிறைய நோய்கள் ஏற்படும் போது ஸோ மக்கள் அனைவரும், தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானை நோக்கி மகாதேவா இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு சிவபெருமானை நோக்கி வேண்டி கேட்கும்போது ஸோ தவத்திலிருந்து எழுந்து தன்னுடைய ஜடாமுடியில் இருந்து உதிர்த்து வரக்கூடிய ஒரு மூலிகை தான் சிவகரந்தை. ஸோ ஜடாமுடியிலிருந்து விழுந்த அந்த மூலிகை பூமியில் விழுந்து நிறைய மனிதர்களோட நோயை தீர்ப்பதற்காக சிவபெருமான் கொடுத்த ஒரு மூலிகை. அதனால்தான் இதற்கு சிவகரந்தை அப்படின்னு பெயர் வந்துச்சு. இந்த சிவகரந்தை என்னென்ன நோய்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம், சித்த மருத்துவத்துல இது எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் ஸ்பெஷலாக நம்ம பயன்படுத்துகிறோன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ பேசிக்காக சிவகரந்தை கற்பம் அப்படின்னு சொல்றது நல்ல சிவகரந்தை சமூலம், முழு தாவரத்தையும் எடுத்து மூலிகையும் எடுத்து நிழலில் நன்றாக நீங்கள் உலர்த்தி கொள்ளணும். இப்போ நிழலில் நல்லா உலர்த்தின பிறகு இதை என்ன பண்ணணும்னா நல்லா பொடியாக்கி வச்சுக்கணும். இதனோட வேறு எந்த மூலிகையும் நம்ம சேர்க்க வேண்டாம். சிவகரந்தை மூலிகையை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எடுத்து உலர்த்தி வச்சுக்கணும். டெய்லி இதை தேன்லேயோ நெய்லேயோ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். சரிங்க, இது எத்தனை நாட்கள் யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மண்டலம் முதல்ல வந்து ஒரு மண்டலம் நீங்கள் சாப்பிட்லாங்க. ஸோ ஒரு மண்டலம் இதை நெய்யிலையோ இல்லை தேன்லேயோ நம்ம சாப்பிட்றதுனால என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் சருமத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள், உடல் உஷ்ணம் நமக்கு குறையுது. எந்த அளவுக்கு இந்த சிவகரந்தை கற்பம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, கிட்டத்தட்ட 2லிருந்து 4 கிராம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். நெய் அல்லது தேன். இப்போ எனக்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நெய்யில் தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஸோ நெய் விட்டு இந்த சிவகரந்தை பொடியை நல்லா கலந்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கணும். டெய்லி காலையில் மட்டும், காலையில் உணவு எடுப்பதற்கு முன்னாடி. ஸோ இதை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாகுது. உடலில் என்னென்ன பிரச்சனை, நான் சொன்ன மாதிரி தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை வாதம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி மூட்டுக்கள் சம்மந்தப்பட்ட வலிகள் இருக்குது, அது குறையிறதுக்கு ஒரு மண்டலம் வரைக்கும் சிவகரந்தை கற்பத்தை நம்ம பயன்படுத்தலாம். சரிங்க, அதற்கு அடுத்தது வேற என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 மண்டலம் இதை நீங்கள் சாப்பிடும்போது உடலில் வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. வாதம் இருந்தாலே தெரியும் இல்லைங்களா, உடல் அதிகமான வலி இருக்கும், மூட்டுக்கள் தோறும் வலி, தசை பிடிப்பு ஏற்படுறது. ஸோ உடலில் வந்து கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாக இருக்குங்க, வயிறு உப்புசமாக இருக்குது, தொடர் ஏப்பம் வருது, காற்று பிரிதல் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வாதம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடியது. சரிங்க, அடுத்து 3 மண்டலம் இதை நான் சாப்பிட்டா உடல்ல என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. உடல் உஷ்ணமாக இருக்கட்டும், பெண்கள் ஒரு சிலருக்கு எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்கும். ஸோ அதிகமான உதிரப்போக்கு இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதிகமான உதிரப்போக்கு சரியாவதற்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அப்போது சிவகரந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத மூலிகையை சமூலமாக எடுத்து நிழல்ல உலர்த்தி ஒரு மண்டலம், 2 மண்டலம், 3 மண்டலம் இப்படி நாட்கணக்கில் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது தேகம் வலிமை பெறும், உடல் இரும்பாக மாறும். ஸோ காயகற்பம் அப்படின்னு சொன்னாலே என்னங்க, நரை திரை மூப்பு இது எல்லாமே தள்ளி போடக்கூடியது தானே. இதனால் உடலில் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தலைமுடி எனக்கு நரைச்சி போச்சுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நரைமுடி எனக்கு இருக்குது, முகத்திலையும் மீசை தாடி பகுதியிலுமே எனக்கு வந்து நரைமுடி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சிவகரந்தை கற்பத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திட்டு வரலாம். இந்த கற்பம் அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு மருந்து, நிறைய மூலிகைகளை நம்ம கற்பமாக பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது சில உணவுகளை நம்ம தவிர்க்கிறது நல்லது. என்னன்னா அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. கண்டிப்பாக நம்ம உடல் அதிகமான உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளையும் நீங்கள் தவிர்க்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புளி தவிர்க்க வேண்டும். அதிகமாக வெயிலில் நான் வந்து போயிட்டே இருக்கேன், வெயிலில் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் தவிர்க்கணும். இரவு நல்ல ஒரு உறக்கம் தேவைங்க உங்களுக்கு. இரவு ஆழ்ந்த உறக்கம் இருக்கும்போது இதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த சிவகரந்தை கற்பம் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த சிவகரந்தை கற்பம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அதாவது இந்த சிவகரந்தையை சமூலமாக பொடி செய்து இதை முழுவதுமாக மற்ற சூரணத்தோடு நம்ம கலந்து கொடுக்கும்போதோ மற்ற கற்ப மருந்துகளோடு சேர்த்து கொடுக்கும்போதோ இதனுடைய பலன் நமக்கு அதிகமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா எனக்கு வந்து கட்டி இருக்குங்க, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது, கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்குது, urinary tract infection, sugar level எனக்கு குறையவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இதனோட சீந்தில் கற்பத்தையும் சேர்த்து கொடுக்கலாம். ஸோ சிவகரந்தை கற்பத்தோட சீந்தில் கற்பமும் சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சுகர் லெவல் நமக்கு வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ பிளட் சுகர் லெவல் குறையிறதுக்கும் நம்ம உடலில் அதாவது நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு குறையிறதுக்கும் இந்த சிவகரந்தை ஒரு அருமையான முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இந்த சிவகரந்தையை நம்ம பயன்படுத்தலாம். இல்லைங்க இந்த சிவகரந்தை எனக்கு கிடைக்கல, இதை கலெக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கற்பத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.